திறனாய்வு தேர்வில் கடந்த ஆண்டு வினாத்தாளில் இன்று நாம் மூன்றாவது வினா பார்க்க இருக்கிறோம். என்ன வினா அப்படின்னா, இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருக்கும் பா வகையை தேர்க. இதனுடைய விடை பார்த்திங்கன்னா அகவற்பா அப்படிங்கிறது. இந்த வினா நம்முடைய பாடப்பகுதியில் பக்கம் 195இல் இடம்பெற்றிருக்கு. அகவல் ஓசை அப்படிங்கிற தலைப்பின் கீழே இருக்கிறத இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டிற்கு எளிதாகவும் இருப்பது அகவற்பா என்னும் ஆசிரியப்பா. இதில் நம்ம கூடுதலாக ஒரு சில பகுதிகள் பார்க்கணும் அப்படின்னா, வெண்பா அப்படிங்கிறதுக்குரிய ஓசை செப்பலோசை அப்படிங்கிறது. அதே மாதிரி வெண்பாவில் குறளும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்துள்ளது. அடுத்து சங்க இலக்கியங்களில் சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை ஆகிய காப்பியங்கள் அகவற்பாவில் அமைந்துள்ளது. பாக்கள் 4, அதில் முதல்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. இந்த 4 வகை பாக்கள். அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் உரிய ஓசை, வெண்பாவிற்குரிய ஓசை செப்பலோசை, ஆசிரியப்பாவிற்குரிய ஓசை அகவல் ஓசை, வஞ்சிப்பாவிற்குரிய ஓசை தூங்கல் ஓசை, கலிப்பாவிற்குரிய ஓசை துள்ளல் ஓசை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? வஞ்சிப்பா கலிப்பா அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வஞ்சி தூங்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வஞ்சினா பெண் அப்படிங்கிறது, வஞ்சி தூங்கி கொண்டு இருப்பாள் தூங்கலோசை. களிங்கிற இதில் துன்பம் அப்படிங்கிற பொருள் தான். ஆனால் நம்ம களினா மகிழ்ச்சி அப்படின்னு நினச்சிட்டு மகிழ்ச்சி வந்தால் துள்ளலாக இருப்போம், துள்ளல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது மறக்காமல் இருப்பதற்கான ஒரு இது. இந்த கலிப்பாவுடைய ஓசை, இந்த துள்ளல் ஓசை எப்படி வரும் அப்படின்னு பார்த்தா, செய்யுளில் இடையிடையே உயர்ந்து வருவது துள்ளல் ஓசை. துள்ளல் அது இடையிடையே உயர்ந்து வர்றது. அப்போது அதுலேயே அடிப்படையாக வரக்கூடிய அடுத்த வினா பார்த்திங்கன்னா, வெண்பா எத்தனை வகைப்படும் அப்படின்னா 5 வகை. என்னதுலானா குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பற்றொடை வெண்பா. 5 வகை வெண்பாக்கள். அதே இது ஆசிரியப்பாவினுடைய வகைகள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 வகைகள். நேரிசை ஆசிரியப்பா, இணைகுரல் ஆசிரியப்பா, நிலை மண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா என்று 4 வகைப்படுகிறது. இதில் ஆசிரியப்பாவினுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இதில் ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. இதெல்லாம் முக்கியமான குறிப்புகளாக இதில் என்ன செய்யப்படுது, இடம்பெறுகிறது. இதுலேயும் இன்னும் முக்கியமான குறிப்புகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, யாப்பதிகாரம் அப்படிங்கிற நூலை எழுதின ஆசிரியர் யார் அப்படின்னா புலவர் குழந்தை அப்படிங்கிறவர். அவர் இந்த ஓசைகளினுடைய அமைப்பை குறித்து என்ன சொல்கிறாருன்னா, செப்பலோசை இருவர் உரையாடுவது போன்று வருவது, அகவலோசை ஒருவர் பேசுதல் போன்று வருவது, துள்ளலோசை கன்று துள்ளினால் போல் வருவது, தூங்கலோசை அப்படின்னா சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும், அதாவது தாழ்ந்தே வரக்கூடிய ஓசை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் முக்கியமான குறிப்புகள். இந்த குறிப்பு ஒரு வினாவை படிக்கும்போது அந்த வினாவினுடைய பகுதி எங்கேருந்து வருகிறதோ அதிலிருந்து நாம் படிக்கும் பொழுது இன்னும் தெளிவாக படிப்பதற்கு இலகுவாக இருக்கும். இதன் மூலமாக ஒரு வினாவிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வினாக்கள் வரை நீங்கள் படித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இதே முறையில் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வெற்றி உங்கள் கையில். தொடர்ந்து இன்னும் பல வினாக்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கு இந்த சேனலை தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து அவர்களையும் படித்து கைகோர்த்து பயணியுங்கள். நன்றி.